தென்னிந்தியாவிலே அதிக அளவு கொண்டை ஊசி வளைவில் கொண்ட கொல்லிமலை முதல் நாளும், பெரம்பலூர், சேலம், திருச்சி மூன்று மாவட்டங்களில் பரவி இருக்கிற பச்சை மலை நம்ம இரண்டு நாளாக நம்ம பயணம் பண்ண போகிறோம். இந்த இரண்டு நாள் பயணத்தில் இந்த இரு மலையில் இருக்கிற எல்லா நீர்வீழ்ச்சி, கோவில்கள், பழங்கால இடங்கள், பழங்குடியினர் சந்தைகள் நம்ம வந்து எல்லாத்தையுமே ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த மலை வாழ் மக்கள், அவங்களுடைய வாழ்க்கை முறை, அவங்களுடைய விவசாயம், அவங்க எங்கே ஸ்கூல் படிக்கிறாங்க, அவங்களுடைய பொருளாதாரம் மொத்தமாக நம்ம வீட்டை ஃபுல்லாக பார்க்கலாம். விழுப்புரம் மாவட்டத்தில் இரவு பத்து மணிக்கு நானும் நண்பரும் பைக்கில் வந்து இந்த ட்ரிப்பை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். அப்படியே நாங்கள் உளுந்தூர்பேட்டை, கள்ளக்குறிச்சி, ஆத்தூர் வழியாக நம்ம வந்துட்டு ஆத்தூர்லேருந்து நம்ம ராசிபுரம் போகிற வழியில் போயிட்டு நம்ம அங்கேருந்து கரவள்ளின்னு சொல்லுவாங்க. கொல்லிமலை அடிவாரமே இந்த கரவள்ளி தான். அந்த இடத்துல நாங்கள் எங்களுக்கு ரீச் ஆகிறதுக்கு எங்களுக்கு விடிய காலை மணி மூணு ஆயிடுச்சு. நாங்கள் மறுபடியும் அங்கேயே தங்கிட்டு காலையில் ஆறு மணி போல் மறுபடியும் அங்கேருந்து கிளம்பி கொல்லிமலை ஃபுல்லாக ரவுண்ட் அடித்தோம். கொல்லிமலைனாவே ஏழு ஹேர்பின் பெண்டு, அங்கே ஆகாய கங்கை ஃபால்ஸு, அரப்பலேஸ்வரர் கோயில், மாசிலா அருவி, இது மட்டும் தான் இருக்குன்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. இது இல்லாமல் நிறைய இடங்கள் அங்கே இருக்குது. மலை உச்சியில் சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வட்ட சாலை, ரிங் ரோடுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு ஒரு பெரிய சாலை இருக்குது. அந்த பக்கம்லாம் நிறைய பேர் யாரும் போயிருக்க மாட்டாங்க. ரிங் ரோடு சுற்றி பார்க்குறதுக்கு எங்களுக்கு ஈவினிங் ஆறு மணி அங்கேயே ஆயிடுச்சு. நம்ம அங்கேருந்து நரியங்காடு வழியாக நம்ம வந்து முள்ளக்குறிச்சின்னு சொல்லுவாங்க, அது சேலம் மாவட்டம்.
இங்கே ஒரு அண்ணன்கிட்ட கேட்டோம், அப்படியே நேராக ஒரு கிலோமீட்டர் போங்கப்பா, உங்களுக்கு வந்து வயர்லெஸ் வியூ பாயிண்ட் வரும்னு சொன்னாங்க. சரி வாங்க போயிட்டே இருக்கலாம். இந்த இடத்துல நம்ம வயர்லெஸ் வியூ பாயிண்ட் வந்து நம்ம வந்து கீழே பார்த்தாக்கா நம்மளால் காவிரி ஆறு ஓரத்தை நம்மளால் பார்க்க முடியும். அதே மாதிரி நீங்கள் மொபைலில் வந்து நீங்கள் கூகுள் மேப்பில் சேட்டலைட் வியூ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கிராமங்கள்லாம் அழகாக தெரியும். அந்த மாதிரி பச்சை பசேல்னு வந்து உங்களுக்கு வந்து இங்கே மலையிலேருந்து நீங்கள் கீழே பார்க்குற வியூ பாயிண்ட் உங்களால் பார்க்க முடியும். இந்த இடத்துல இப்போ தான் புதுசாக சாலைகள் போட்டிருக்காங்க, அது நல்லாவே நம்மளால் பார்க்க முடியுது.
நம்ம வண்டியால் ஏற முடியல. வயர்லெஸ் வியூ பாயிண்ட்டு மக்களே பார்த்துக்குங்க. உங்களுக்கு ஒரு வெள்ளை கோடு போல் ஒன்று தெரியும், அதுதான் காவிரி ஆறு. நம்ம மேட்டூர் டேம்லேருந்து அப்படியே நமக்கு ஸ்ரீரங்கம், திருச்சி வழியாக நம்மளுக்கு போகுது இல்லை, அதான் நீங்கள் பார்க்குறீங்க. பாருங்களேன். நாம் வயர்லெஸ் வியூ பாயிண்ட்லேருந்து நம்ம பார்த்தாக்கா நாமக்கல் சிட்டியும், எருமப்பட்டி, மோகனூர், காவிரி ஆறு, இது எல்லாமே நமக்கு வந்து கிளியராக தெரியும். ஒரு சில கிராமங்கள், சிட்டிகள்லாம் உங்களுக்கு தெரியுது பாருங்கள். சரி வாங்க, நம்ம அடுத்தது முதுமக்கள் தாழியை பார்க்க போகலாம் வாங்க.
சாலையில் பலா மரங்களை நம்மளால் பார்க்க முடியுது, பல பழங்களை. இங்கே வந்து நம்ம சேலூர் நாடு என்ற கிராமத்தில் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த கிராம பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது. மேலேருந்து இந்த வியூ பாயிண்ட்டு வேறு லெவலில் ஊட்டி மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகுது பார்க்க. நாம் இப்போ சோளக்காடு நம்ம பழகுனர் சந்தை இருக்குல்ல, அந்த ஊர்லேருந்து நம்ம நேரில் நம்ம இந்த ஊர் கரெக்டாக இருக்குது. இங்கே வந்து ஊரில் வந்து ஒரு கிணறு ஒன்று இருக்குது. இதை வந்து பழங்காலத்தில் ஊரணின்னு சொல்லுவாங்க நீர்நிலையை.
ஒரு பழைய பில்லர் ஒன்று இருக்குது, கல் தூண் இருக்குது, பெரிய ஒரு ஆலமரம். மக்களே, வயர்லெஸ் வியூ பாயிண்ட் பார்த்துட்டு நம்ம செம்மேடு வந்துகிட்டே இருந்தோம். வரும்போது பார்த்தீங்கன்னா, நான் போகும்போது கவனிக்கல, வரும்போது பார்த்தா இந்த இடத்துல ஒரு கல்திட்டை வீடு ஒன்று இருக்குது பாருங்களேன்.
உள்ளே வந்து சாமியெல்லாம் வச்சு உள்ளூர் மக்கள் வணங்கிட்டு இருக்காங்க. மூணு அடி உயரத்துலேருந்து ஒரு அஞ்சு அடி அகலத்து வரைக்கும் இருக்கும் போல. இது பெரிய மேலே பாருங்கள், ஒரு பெரிய ஒரு மூணு பாறையை வச்சுருக்காங்க. பலகை பழக்க பாறையை வச்சுருக்காங்க. ரெண்டே ரெண்டு பாறை தான். இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா விரிசல் விட்ட மாதிரி இருக்குது. ஆக மொத்தம் இது ஒரு பெரிய பாறையாக ரவுண்டாக இருந்திருக்கும். இப்போ வந்து பாதி பாறை தான் இந்த இடத்துல உடஞ்ச மாதிரி இருக்குது. இது ஒரு கல்திட்டை வீடு தான், ரோட்லேயே இருக்குது. இது கவனிக்காமல் விட்ருக்காங்க. ஆனால் பரவாயில்ல, உள்ளூர் மக்கள் உள்ள ஒரு சாமி வச்சு வணங்குறாங்கல்ல, அதே பெரிய விஷயந்தான். உள்ளே போய் பார்க்கலான்னா வேணாம், ஏன்னா வந்து இருட்டாக இருக்குது. ஏன்னா இது நமக்கு சரியாக தெரியாது. ஃபுல்லாகவே பாருங்கள் சரகுகள் தான். இது மேலே பாருங்கள் காப்பி கொட்டை இருக்குது, காப்பி செடி. எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்காது இந்த காப்பி கொட்டைகள். சரி வாங்க, நண்பர் வெயிட் பண்ணுறாரு, அப்போ போயிட்டே இருக்கலாம் வாங்க. இதுக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா அன்னாச்சி பழம் வந்து வைக்கும். ஆனால் இன்னும் வைக்க ஆரம்பிக்கல. மேலே பாருங்கள், ஃபுல்லாக வாழை மர தோப்பு தான். இதுக்கு பக்கத்தில் தான் அந்த கல்திட்டை வீடு இருக்குது. ஒரு அன்னாச்சி செடியை வந்து நம்ம பிடுங்கி எடுத்து போயிட்டு ஊரில் நம்ம வச்சு பார்க்கலாம், வளருதான்னு பார்ப்போம் நம்ம ஊர் மண்ணுக்கு.
ஆனால் இந்த குளிர்ச்சி தான் நல்லா வரும்னு நினைக்கிறேன்.
அடியில் தான் ஒரு மாதிரியாக இருக்குது, சற்று வித்தியாசமாக இருக்குங்க. வீட்டுக்கு மேலே தான் அங்கே பார்க்கிங்கே வச்சுருக்காங்க. எல்லோரும் வீட்டுக்காக தான் பார்க்கிங் வைப்பாங்க.
அப்படியே மேலே கட்டிக்கலாம்ப்பா.
அவங்க இடம் கரெக்டாக அமைஞ்சிருக்கு. அப்படியே கீழே அவங்க பார்க்கிங் அமைப்பாங்க, அமைக்காமல் அப்படியே இங்கேருந்து நேராக போயிட்டு ரைட் எடுத்தாக்கா அவங்க வண்டியெல்லாம் விட்டு வந்துடலாம் போல. இது புதுசாக ஒரு ஐடியா ட்ரை பண்ணி வீட்டுக்கு மேலே பார்க்கிங் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, வேறு லெவலுங்க. இந்த இடம் வயர்லெஸ் வியூ பாயிண்ட் பக்கத்தில் இருக்குது.
நாமக்கல் வட்டத்தில் ஐந்தாவது வட்டமாக ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நம்ம கொல்லிமலை தொடங்கப்பட்டுச்சு. நாமக்கல் வட்டத்தில் இருந்த ஊராட்சிகளான வாழவந்தி நாடு, வளப்பூர் நாடு, ஆரியூர் நாடு, திண்ணனூர் நாடு, குண்டூர் நாடு, சேலூர் நாடு, தேவனூர் நாடு, இது எல்லாத்தையும் இணைச்சி பார்த்தீங்கன்னாக்கா கொல்லிமலை ஒரு வட்டம் உருவாக்குனாங்க. மேலே பாருங்கள், பாறையிலேருந்து வந்து தண்ணியை ஊற்றிட்டு இருக்குது. இதே ஒரு ஃபால்ஸ் மாதிரி தான் இருக்குது பார்க்க. இது ஊருக்கே வந்து ஒரு அழகாக தான் இருக்குது. சமதள பகுதியில் ரோடு அகலமாக இருக்குல்ல, அந்த மாதிரி இங்கே வந்து நம்மளால் ஒரு ஃபீல் ஆகுது. ஏன்னா ரோடு பாருங்கள் பெருசு பெருசாக இருக்குது. கொல்லிமலையை வந்து வேட்டைக்காரன் மலைன்னு சொல்கிறாங்க. இந்த கொல்லிமலையிலே உயரமான சிகரம் பார்த்தீங்கன்னாக்கா நாலாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி அடி. ஈவினிங் ஆகிடுச்சுங்க, அஞ்சு மணி கிட்டத்தட்ட ஆகிடுச்சு. பசங்களாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் முடிச்சு அவங்க வீட்டை நோக்கி போயிட்டுருக்காங்க. இந்த மலையில் ஒரு பெரிய ஸ்கூல் இருக்குங்க, அதை நம்மளால் பார்க்க முடியுது. அந்த ஸ்கூல் பஸ்ஸாக இப்போ வந்து பசங்களை வந்து ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டுருக்கு. மலைவாழ் மக்களுக்கு இந்த பேருந்து வசதி கண்டிப்பாக தேவை. அப்போ தான் வந்து குழந்தைகள் வந்து சேஃபாக வீட்டுக்கு போக முடியும். இப்போ நம்ம வந்து வாசலூர் பட்டி அந்த கிராமத்தை நோக்கி போயிட்டுருக்கோம். அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முதுமக்கள் தாழி நம்மளால் பார்க்க முடியும். இதுதான் வந்தாச்சு.
வாசலூர் பாட்டி அந்த கிராமம் பேர் பாருங்க.
இங்கேருந்து நம்ம லெஃப்ட் கட் பண்ணி நம்ம வந்து உள்ளே ஒரு ஒரு கிலோமீட்டர் நம்ம பயணம் பண்ணி போனால் நம்மளால் வாசலூர் பட்டி அங்கே முதுமக்கள் தாழி நம்மளால் பார்க்க முடியும். மலைவாழ் மக்கள் அவங்களோட தானியங்கள் அரைக்கிறதுக்கு இந்த டிராக்டரை பயன்படுத்துகிறாங்க.
ம்
ஒரு வழியாக நம்ம பார்க்க வேண்டிய முதுமக்கள் தாழி வந்துடுச்சு. வாங்க போய் பார்க்கலாம். அந்த முதுமக்கள் தாழி இதுதான். இதனுடைய சிறப்பு என்ன தெரியும் பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் வயசானவங்க, அதாவது சாவப்பழை கிடப்பாங்க. அவங்கள வந்து இது போல் தனியாக, அதாவது நோய்வாய்ப்பட்டு சாவப்பழை கிடக்கிறவங்கள தனியாக வந்து ஒரு இடத்துல வச்சுட்டு அவங்களுக்கு தேவையான சாப்பாடு, தண்ணியும் எல்லாத்தையும் வந்து இங்கே தருவாங்க. இதனால் என்னென்னா நோய் வந்து அடுத்தவங்களுக்கு பரவாமல் பாதுகாக்கிறதுக்காக இப்படி அவங்க பின்பற்றிருக்காங்க. அதுக்காக என்னென்ன அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். வாவ், பாருங்கள், நாம் பார்க்க வேண்டிய இந்த முதுமக்கள் தாழி பாருங்கள். எந்த ஒரு அழகாக ஒரு ஷேப்பில் ஒரு கல்லுலேயே கூட ஒரு மாதிரி செதுக்கி வச்சு பண்ணியிருக்காங்க பாருங்க. இந்த முதுமக்கள் தாழியை பார்க்க தான் நம்ம ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே வந்திருக்கோம்.
உள்ளே இருக்கிற ஆள் வெளியில் வர்றதுக்கு இருக்கிற ஒரே வழி இதுதான். அவங்களுக்கு சாப்பாடு வந்து வெளியில் இந்த இடத்துல வச்சுட்டு போயிடுவாங்க. அப்போ இந்த இடம் இந்த மாதிரி இருந்திருக்காது. அவங்க வந்து உள்ளே இருந்துட்டு அவங்க வந்து சாப்பாடு வந்து சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு போயிடுவாங்க. உள்ளே அவங்க படுத்துப்பாங்க. கொஞ்ச நேரம் அவங்க நோய்வாய்ப்பட்டாங்க, இறந்தவொடனே அவங்கள வந்து அங்கேயே அடக்கம் பண்ணிவிடுவாங்க. அதுக்கான வழி தான் இது.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த முதுமக்கள் தாழியுடைய இது பார்த்தீங்கன்னா இது இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து ஒரே கல்லாக தான் இருந்தது. இந்த கல்லை வந்து என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக நம்ம ஆட்களில் உடச்சி பார்த்துருக்காரு. அதை உடச்சி பார்த்ததுக்கப்புறம் அவருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அவர் இறந்தும் போயிட்டாராம். அதுக்கப்புறம் தான் வந்து இதுக்கு தனியாக ஒரு ஸ்டெப் எடுத்து இந்த தரெல்லாம் போட்டிருக்காங்க போல இருக்குது. அப்படி தான் இங்கே இருக்கிறவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா நம்ம ஏழாம் அறிவு படத்தில் பார்த்தோம்ல, ஒரு குழந்தைய தனியாக எடுத்து போய் வைப்பாங்க பார்த்தீங்களா ஸ்டார்டிங் சீனில், அதுபோல் பர்பஸுக்கு தான் இதுவும் பயன்படுத்தியிருக்காங்க.
இது என்ன பூனே தெரிலங்க. ஒரு ஆங்கிள் பார்த்தா தாமரை பூ மாதிரிலாம் இல்லை, குறிஞ்சி பூலாம் இங்கே எங்கே பூக்குது? பாருங்கள் மக்களே, கோவில் இருக்குது. சாமி எல்லோரும் நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கும்.
இங்கே கூட ஒரு நடுக்கல் இருக்குது. டிராக்டரை பயன்படுத்தி தானியங்களை அரைக்கிற மெத்தட் நம்ம இங்கே தாங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இந்த கிராமம் ஃபுல்லாகவே அப்படி தாங்க இருக்குது. நம்ம இப்போ படகுல நம்மளால் பார்க்க முடியுது. வாங்க போய் பார்க்கலாம். மக்களே, போட் ஹவுஸுக்கு வந்தாச்சு. இது வந்து ஒரு சின்ன ஏரி தான், பெரிய ஏரியெலாம் இல்லை. ஏற்காடு ஏரி தான் பெருசாக இருக்கும், அந்த மாதிரிலாம் இல்லை, சின்ன ஏரியா தான் இருக்குது. அதுக்குள்ளே ஒரு குட்டியாக ஒரு தீவு ஒன்று இருக்குது. ஆமாம், இந்த இலையை பார்த்தா பிரியாணி இலை மாதிரியே இருக்குது. உங்களுக்கு அந்த மாதிரி தோணுதா? உண்மையிலே இது பிரியாணி இலையா? ஆனால் இந்த மரத்துலேருந்து தான் அந்த இலை கீழே விழுந்துருக்கு. இலையும் பார்க்க அப்படி தான் இருக்குது. ஆனால் வாசனை எதுவும் வரலையே.
அதே தான்.
ஹே அதுதான்பா.
மக்களே, ஃபஸ்ட் வாட்டி நான் கல்வராயன் மலையில் வந்து மிளகு செடி பார்த்தேன். ரெண்டாவது வாட்டி ஏற்காடு மலையில் நான் காப்பி செடி பார்த்தேன். இப்போ கொல்லிமலையில் ஏலக்காய் செடி ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன். பாருங்கள், செடியோட அடியில் ஏலக்காய் வந்து வச்சுருக்கு. அது இப்போ வந்து பழம் மாதிரி இருக்குது. அது காஞ்சாதான் நம்ம உபயோகத்துக்கு பயன்படுத்த முடியும். அப்படியே பாருங்கள், செங்குத்தாக வளர்ந்துருக்கு. இவ்வளோ உயரம் பாருங்கள், ஒரு எட்டு அடிக்கு உயரத்துக்கு மேலே பெருசாக வளர்ந்துருக்கு. இது எஸ்டேட்டுக்குள்ளே இருக்குது, உள்ளெல்லாம் போக முடியாது. பூ வச்சு லைட்டாக காய வைக்க ஆரம்பிச்சிருக்கு. அது பெருசான ஒன்று அப்புறமா தான் நம்ம உபயோகத்துக்கு பயன்படுத்த முடியும். பாருங்கள், இதுக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா செவ்வாழை எவ்வளோ உயரம் பாருங்களேன். வாழை கொலை தள்ளி இருக்குது, இருபது அடிக்கு மேலே உயரத்தில் இருக்குது. செவ்வாழை தாங்க பக்காவாக தெரியுது. இதெல்லாம் சென்னைக்கு வந்தீங்கன்னாக்கா ஒரு தாரே நிறைய நிறைய ரேட்டு போகும். இந்த இடம்லாம் எங்கே இருக்குனாக்கா நம்ம போட் ஹவுஸ் பக்கத்தில் தான் இருக்குது. ஓகே மக்களே, போட் ஹவுஸ் பக்கத்தில் ஒரு பழமையான இடிஞ்ச நிலையில் ஒரு சிவன் கோயில் இருக்குது. நம்ம போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம நண்பர் அங்கே தான் போயிட்டுருக்காரு, வாங்க போவோம். இங்கே ஒரு குட்டி ஒரு நீர்த்தேக்கம் ஒன்று இருக்குது. நேரம் இப்போ சரியாக ஒரு அஞ்சு அஞ்சே கால் மணி ஆயிடுச்சு. முத முத இப்போ தான் காட்டுக்குள்ளே இறங்கி நடந்து போகிற மாதிரி இருக்குது. சில்வர் விட்டு காட்டுக்குள்ளே இறங்கி நடந்து போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், எப்பயும் போல் சில்வர் விட்டு மரம் இருந்தாலே அங்கே கண்டிப்பாக மிளகு கொடி படர்ந்துருக்கும். வாழை இருக்குது. ஓகே மக்களே, நமக்கு சிவன் தரிசனம் கிடைக்க போகுது பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பான இருந்த ஒரு சிவன் கோவில். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் தான் இந்த கோவில் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இது சுத்தமாக சிதிலம் அடைஞ்சு மண்ணெலாம் மூடி புதை புதையுற்று கிடந்த நிலையில் இப்போ கண்டுபிடிச்சி அதுக்கு வந்து ஓரளவுக்கு இவங்களால் முடிஞ்ச சிவத்தொண்டு ஆற்றியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த திருத்தலத்தில் பார்த்தீங்கன்னா நந்தீஸ்வரர் தெரிகிறாருங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவன் உள்ள உள்ளுக்குள்ளே காட்சி அளிக்கிறார் பாருங்க. எப்பவுமே நம்ம சிவன் கோயிலுக்கு போயிட்டு வணங்க போனோம்னா நந்தீஸ்வரரை வணங்கி அவர்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு தான் நாம் வந்து சிவனை வணங்க போகணும். பாருங்கள், எவ்வளோ அழகாக கோவில், சிற்ப வேலைகள்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த கோயிலில் கல்வெட்டுலாம் வேறு இருக்குது பாருங்கள். உங்களுக்கு படிக்க தெரிஞ்சால் படிங்க. இதில் யாருக்காவது கல்வெட்டு படிக்க தெரிந்தவர்கள் படிக்கலாம்.
கற்களால் செதுக்கப்பட்ட ஜன்னல் பாருங்கள், எவ்வளோ அழகாக நேர்த்தியாக செஞ்சுருக்காங்க பாருங்களேன். இந்த கோவிலே ஒரு அற்புதமாக இருக்குன்னு தோணுது.
கட்டிடம் ஃபுல்லாகவே இடிஞ்ச நிலையில் தான் இருக்குது. எத்தனை நாளைக்கு இந்த கோயில் எப்படி இருக்குன்னு தெரியல. முடிஞ்ச வரைக்கும் இந்த கோயிலுக்கு வந்து பார்க்குறவங்க சீக்கிரம் வந்து பார்த்துட்டு போங்க. ஒன்றும் இல்லைங்க, போட் ஹவுஸ் வரீங்களா, போட் ஹவுஸ் பார்த்துட்டு அப்படியே அங்கேருந்து கேட்டால் எல்லாம் சொல்லுவாங்க. வாக்கிங் டிஸ்டன்ஸு தான். அங்கேருந்து ஒரு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் ட்ராவலில் நம்ம அங்கே வந்துடலாம். சிவன் அவர் இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப டேமேஜாக தான் இருக்குது. திறந்த வெளியில் தான் இப்போதைக்கு அவர் இருக்கார். கோயிலுடைய சுவர் வந்து ஃபுல்லாக இடிஞ்சிருச்சு. மூலவர் சிவன் பாருங்கள், தரிசனம் பண்ணுங்கள், கண்டிப்பாக கோயிலுக்கு வாங்க. இது வந்து உள்ளே வெளியில் இந்த கோயில் அந்த வழியாக வந்துட்டு உள்ளே சாமியை பார்க்க வர்றதுக்கு கருவறைக்கு வர வழி தான் இது. அதான் சின்னதாக இருக்குது. இந்த ஒரு மரம் ஒரு பெரிய பலாமரம். இந்த பலாமரத்துடைய வேர் தான் இந்த கே கோயிலை வந்து லைட்டாக சிதலமழை காரணமாக இருந்திருக்கு. கோயிலை சுற்றி வர்றதுக்கே ஒரு கொஞ்சம் இதாக தான் இருக்குது. என்ன இங்கே இருக்குன்னு தெரியல தரையில். முடிஞ்சால் வாங்க, போட் ஹவுஸ் வரணுன்னா கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு வாங்க, வந்து சாமி வணங்கிட்டு போங்க. மேற்கூரையெல்லாம் நல்லா தான் இருக்குது.
ஹாய் நண்பர்களே, நம்ம இப்போ பார்த்துட்டு கரிப்பட்டை இலை. இந்த இலையை தான் நம்ம பிரிஞ்சிக்கெலாம் போடுவாங்க பார்த்தீங்களா, பிரிஞ்சி இலைன்னு சொல்லுவாங்க பாருங்கள். அது இது மரமாக இருக்கிறத நம்ம இப்போ தான் பார்க்குறோம். நல்லா இருக்குது.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இங்கே பாருங்கள், நம்ம போட் ஹவுஸ் பக்கத்துலேயே ஒரு சாமி சிலை இருக்குது, பெருமாள் சிலை இருக்குது. நாங்கள் சரியாக ஒரு அஞ்சு மணிக்கு மேலே வந்ததால் போட் ஹவுஸு ஆக்சுவலாக இங்கே பார்த்தா போட் ஹவுஸ் ஓப்பனில் இருக்கிற மாதிரியே தெரியல, க்ளோஸில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. உள்ளே ஒரு பெரிய மரம் ஒன்று அந்த ஏரியாவில் விழுந்து கிடக்குது. இந்த ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க விளையாடுறதுக்கு கேம்ஸு அந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் நிறைய இருக்குது. இதுக்கு பின்னாடி தான் நான் இப்போ ஒரு சாமி சிலை கா காட்டினேன்ல, அது இங்கே தான் இருக்குது. நண்பர் அதுக்குள்ளே ரெயின் கோட்டை மாட்டார். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு குளிர் ஆரம்பிச்சிச்சு அவருக்கு. அப்புறம் அங்கே வண்டி போய் பார்த்தீங்களா டிராக்டரு, அந்த டிராக்டர் தான் போயிட்டு வீடு வீடாக போயிட்டு எல்லார் வீட்லேயும் போயிட்டு மாவெல்லாம் அரைச்சி வீட்டோட கையில் கொடுத்துட்டு வந்துச்சு. ஏன்னா இங்கே ரைஸ் மில் வசதி இல்லையான்னு தெரியல. எல்லார் வீட்லேயும் போயிட்டு அதுவே அவங்க இருக்கிற பயிரை வந்து அரைச்சி அவங்க கையில் கொடுத்துட்டு வருது வீட்டிலே. இந்த போட் ஹவுஸில் நிறைய தண்ணியாக வந்துச்சுனாக்கா தண்ணி வந்து வழிஞ்சு இந்த வழியாக தான் கீழே இருக்கிற வயலுக்கு இந்த பக்கம் வெளில போகும் போல். கிறிஸ்மஸ் ட்ரீ இலைகள்லாம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்கள், அதோட பெருசாக படர்ந்துருக்கு. நம்ம இந்த கல்யாணத்தெல்லாம் டெக்கரேஷனில் பின்னாடி வச்சுருப்பாங்கள்ல, அந்த மாதிரி தாங்க இருக்குது பார்க்க.
அது இல்லை, அது அதுவாக இருக்கு பாரு, அது அதுவாக இருக்கு.
போட் ஹவுஸ் வந்து இப்போ ஓப்பனில் இல்லை. இங்கே பாருங்க வச்சுருக்காங்க. போட் எல்லாமே எல்லாமே லாக் பண்ணி வச்சுருக்காங்க. இருக்கிறது மூணு போட்டு தான் இருக்குது போல மொத்தமாகவே. போட் ஹவுஸ் பார்க்கிங் ஏரியா இதுதான். ரோட்டில் வந்துகிட்டே இருந்தோம். இது ரோட்டு ஓரமாக கிடந்தது. இதேமாரி நாங்கள் வந்து Ettukai Amman கோயிலுக்கு போகும்போது அந்த இடத்துல இதை வச்சு ஒரு சாமி மாரி ஒன்று நம்ம வீட்டில் வந்து பூஜை பண்ணுற மாதிரி ஒன்று வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. பார்த்தோம். சரி, நம்ம வீட்டுக்கு எடுத்துன்னு போக வேண்டியதான் இதையும்.
நமக்கு லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னாக்கா தாவரியல் பூங்கா இருக்குது. இப்போ மணி வந்து அஞ்சரை மணி ஆயிடுச்சு. அது க்ளோசிங் டைம் நம்ம அதை பார்க்க முடியாமல் போகுது. கீழே இங்கே பாருங்கள், ரைட் சைடில் பெரிய பெரிய ஹோட்டல் நம்மளால் பார்க்க முடியுது. ஓகே மக்களே, வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டே இருக்குது. நம்ம அடுத்த பார்ட்டில் நம்ம வந்து செம்மேடு கிராமத்துலேருந்து நம்ம முள்ளக்குறிச்சி போகிற வழி நம்ம பார்க்கலாம். இந்த பயணத்தில் வந்து நம்ம இருட்டில் நம்ம பயணம் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க மறக்காமல் நேச்சர் அட்வென்ச்சர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த பார்ட்டில் நம்ம பச்சை மலை நம்ம பார்க்கலாம்.